ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி நான்கில் எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷின் இந்திய கவிதைகள் பகுதியில் இரவு நேர யாத்திரிகன், ஆங்கில மூலம் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்பிரிச்சுவல் சானட்ஸ், தமிழாக்கம் மீனாட்சி பாலகணேஷ். ஸ்ரீ அரவிந்தரின் ஸ்பிரிச்சுவல் சானட்ஸ் எனும் எட்டு கதைகளில் இது ஐந்தாவதாகும். ஒலி வடிவம் Saraswathi Thiagarajan, Boston. The Pilgrim of the Night. I made an assignation with the night. In the abyss was fixed our rendezvous. In my breast carrying God's deathless light, I came her dark and dangerous heart to woo. I left the glory of the illuminated illumine the mind and the calm rapture of the divinized soul, and traveled through a vastness dim and blind to the grey shore where her ignorant waters roll. I walk by the chill wave through the dull slime, and still that weary journeying knows no end. Lost is the lustrous Godhead beyond time. There comes no voice of the celestial friend. And yet I know my footprints' track shall be a pathway towards immortality. ஐந்து. இரவு நேர யாத்திரிகன். இரவுடனான எனது சந்திப்பிற்கு நான் இடத்தையும் பொழுதையும் நிர்ணயித்துக் கொண்டேன். எங்களுடைய வழக்கமான சந்திப்பு பாழ் நரகத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. எனது இதயத்தில் கடவுளின் இறப்பற்ற ஒளியை ஏந்தியபடி அவளுடைய இருண்ட ஆபத்தான இதயத்தை கேட்பதற்காக வந்தேன். அறிவொளியூட்டும் மனத்தின் பெருமையை விட்டுவிட்டு தெய்வீகமான ஆத்மாவின் அமைதியான ஆனந்த பரவசத்துடன் மங்கலான வழிகாணாத எல்லையற்ற பரப்பில் பயணித்து அவளுடைய அறிவற்ற நீர் புரளும் சாம்பல் நிற கரைக்கு வந்தேன். சோம்பலான சேற்றின் வழியாக குளிர்ந்த அலைகளூடே நடந்தேன். இருந்தும் கூட களைப்பான அப்பயணம் முடிவதாக காணோம். பொழுதை மீறிய ஒளி நிறைந்த தெய்வத் தன்மையில் என்னை இழந்தும் தெய்வீக நட்பின் குரல் எங்கும் கேட்கவில்லை. இருப்பினும் எனது காலடி தடங்களின் வழியானது இறவா புகழுக்கான வழி என்பதனை நான் அறிவேன். இங்கு எனது சில பல எண்ண ஓட்டங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி உள்ளது. உலகில் நாம் வாழும் வாழ்க்கை நமக்கு அளிக்கப்பட்ட வரம். அதனை சமுதாயத்திற்கு பயனளிக்கும் வகையில் வாழ்ந்து பின் இறையுடன் ஒன்றுவதே இறப்பு என இங்கு வெளிப்படையாக கூறியுள்ளார் ஸ்ரீ அரவிந்தர். இறப்பை தன் காதலியாக கண்டு அவளுடனான சந்திப்பிற்கு தயாராவதனை வியக்கத்தக்க நுட்பங்களுடன் எழுத்தில் வடித்துள்ளார்.
இரவு என அவர் கூறுவது வாழ்க்கையின் இறுதியில் நாம் செல்லும் இடம். அதனை எவ்வாறு தைரியமாக எதிர்கொள்வது என அழகாக உண்மையான விளக்கங்களை அளிப்பது இக்கவிதை. இவ்வாறு வாழும் வாழ்க்கையையே தவமாக கொண்டு நமக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செவ்வனே செய்து தாமரை இலை தண்ணீர் போல எதிலும் ஒட்டாமல் ஆனால் எதனையும் வெறுக்காமல் வாழ்வதே யோகிகள், ஞானிகள் ஆகியோரின் செயல். சாமானிய மனிதர்களுக்கு இது சாத்தியப்படுவதில்லை. எடுத்துக்காட்டாக நாம் பகவான் ரமணரின் வாழ்க்கையையே பார்க்கலாம். தன் உடலையே அதனின்றும் வெளிப்போந்து நின்று பார்த்தவர் ஸ்ரீ ரமணர். உடலும் ஆத்மாவும் வெவ்வேறென தெளிவாக அறிந்தவர் பகவான். உடலை இது அது இதற்கு அதற்கு என மூன்றாம் வகை பொருளாக கண்டவர். இதனை தம் இளம் வயதில் சில சாதனைகளால் உணர்ந்தவர். இதனை நாம் எவ்வாறு ஸ்ரீ அரவிந்தரும் தாகூரும் காட்டிய விதத்தில் உணர்வது? தாகூர் கூறுவார், இந்த உலகில் வாழ்க்கை எனும் விழாவில் பங்கெடுத்துக் கொள்ள நான் அனுப்பி வைக்கப்பட்டேன். எனக்கான நேரம் முடிந்துவிட்டது. உன்னுடன் இறையுடன் கலக்கும் தருணம் வந்துவிட்டது. என்னை தயார்படுத்திக் கொண்டு அவனை, என்னை அழைத்துச் செல்லும் இறைவனின் தூதனை ஆவலாக எதிர்நோக்கி உள்ளேன் என அற்புதமாக தனது கவிதையில் வர்ணித்துள்ளார். Gitanjali poem sixteen. I have had my invitation to this world's festival, and thus my life has been blessed. My eyes have seen and my ears have heard. It was my part at this feast to play upon my instrument, and I have done all I could. Now I ask, has the time come at last when I may go in and see thy face and offer thee my silent salutation? தமிழாக்கம். இந்த உலகின் விழாவிற்கான அழைப்பு எனக்கு கிடைத்தது. அதனால் எனது வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. எனது கண்கள் கண்டன, செவிகள் கேட்டன. இந்த விருந்தின் போது எனது இசைக்கருவியை இசைப்பது எனது பங்கானதனால் நான் என்னால் இயன்றவரை அதனை செவ்வனே செய்தேன். இப்போது நான் சென்று உம்மை நேருக்கு நேர் சந்தித்து உமக்கான எனது அமைதியான வழிபாட்டினை நடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதா என கேட்கிறேன். Gitanjali poem ninety. On the day when death will knock at thy door, what will thou offer to him? Oh, I will set before my guest the full vessel of my life. I will never let him go with empty hands. All the sweet vintage of all my autumn days and summer nights, all the earnings and gleanings of my busy life will I place before him at the close of my days when death will knock at my door.
தமிழாக்கம். இறப்பு வந்து உனது கதவை தட்டும் அந்நாளில் உன்னிடம் அவனுக்கு தருவதற்கு என்ன உள்ளது? ஓ, எனது விருந்தினன் முன்பு எனது வாழ்க்கை எனும் முழு பாத்திரத்தையே வைப்பேன். அவனை வெறுங்கையோடு போக அனுமதிக்க மாட்டேன். இறப்பு எனது கதவை தட்டும்போது என் நீண்ட வாழ்க்கையின் இலையுதிர் கால நாட்களையும் வேனில் கால இரவுகளையும் எனது சுறுசுறுப்பான வாழ்க்கையின் வரவுகளையும் சேமிப்புகளையும் எனது இறுதி நாட்களின் முடிவில் அவன் முன் வைப்பேன். இக்கருத்துக்களை தான் நாம் மேற்காணும் ஸ்ரீ அரவிந்தரின் சானட்டிலும் காண்கிறோம். எப்போது பிறப்பு நிகழ்கின்றதோ அப்போதே இறப்பும் எழுதி வைக்கப்பட்டு விடுகின்றது. அதை நோக்கி போகும் பாதை இருளடைந்தது. இருப்பினும் அயராது பயணித்து செல்லும் அந்த பாதையையும் தனது காலடி தடங்களை பதித்த பாதையாக்கிவிட்டேன் என உறுதியாக கூறுகிறார். நாம் வாழ்ந்தோம் என்பது முக்கியமன்று, எப்படி வாழ்ந்தோம், இவ்வுலகில் என்ன அடையாளங்களை விட்டு செல்கிறோம் என்பதே முக்கியம். இரவு நேர யாத்திரிகன் யாரும் காணாமல் பயணித்துத்தான் தன் இலக்கை அடைகிறான். சிந்திக்கத்தக்கதொரு எண்ண குவியல். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.